இன்றைக்கி நம்ம தரமான ஒரு ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம். நம்ம கின்னஸ் ரெக்கார்ட்லேயே இடம் பிடிச்ச ஒரு ஸ்பாட்டு தான் கோயம்புத்தூரில் உள்ள ஈஷாக்கு தான் போயிருக்கோம். இங்கே உள்ள எல்லாத்தையுமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இந்த ஒரு ஸ்பாட்டுக்கு எத்தனை தடவை போயிருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் நாம கோயம்புத்தூர்ல வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஈஷாவோட வீலாக் பார்க்க போறோம். கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அரௌண்ட் முப்பது கிலோமீட்டர்ல ஈஷா இருக்குங்க. ஈஷானும் சொல்லுவாங்க, தியானலிங்கானும் லொகேஷன் போட்டிருப்பாங்க. நீங்க வர்ற வழியிலேயே பாத்தீங்க அப்படின்னா ஈஷா இல்ல தியானலிங்கான்னு போட்டு உங்களுக்கு ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க எந்த லொகேஷன்ல போகணும் அப்படின்ட்டு. நீங்க ஹோன் வெஹிக்கிள்ல வரும்போது கூகுள் மேப்ல சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஈஷா யோகா சென்டர்னு போட்டீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் சிட்டிலேயே நிறைய ஈஷா யோகா சென்டர் இருக்கு. ஸோ உங்களுக்கு அதுதான் காட்டும். ஈஷா ஃபவுண்டேஷன் அப்படி இல்லைன்னா ஆதியோகி இல்லை தியானலிங்கம்னு சொல்லிட்டு போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு எக்ஸாக்ட் லொகேஷன் காட்டும். இப்போ வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வர்றவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தாகட்டும் இல்லை காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தாகட்டும் கேப் சர்வீஸ் நிறைய இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லிஸ்ட்ல பஸ் சர்வீஸோட டைமிங்ஸ் இருக்கு. என்ட்ரன்ஸ்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஆதியோகி சிலை இருக்குங்க. ஆதி அப்படின்னா முதல், யோகி அப்படின்னா யோகா பண்றவங்களை குறிக்கிற சொல். ஆதியோகி சிலை வந்து பாத்தீங்கன்னா இரும்பால செய்யப்பட்ட சிலை. இது கிட்டத்தட்ட ஐநூறு டன் இரும்பு கொண்டு உருவாக்கப்பட்ட சிலை. இது நூத்தி பன்னிரெண்டு அடி வந்து உயரம் இருக்கும். அதாவது இது வந்து கின்னஸ் ரெக்கார்ட்ல இடம்பெற்றிருக்கு. எதற்காக அப்படின்னா முதல் பாதி, அதாவது செஸ்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய சிலை இவ்வளோ பெருசு ஹைட் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்ட்ல வந்து இடம்பெற்றிருக்குங்க. எல்லா கண்ட்ரி பீப்புளும் இந்த சிலையை பார்க்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆர்வமா வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லா நாட்களுமே வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஸ்பெஷல் டேஸ் அப்படிதான் வரணும்லாம் கிடையாது. இங்க ரொம்பவே ஸ்பெஷலான விஷயம், ஸ்பெஷலான நாள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சிவராத்திரி அன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குங்க. இந்த சிலையை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா விவசாயங்கள், மலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா இயற்கையாவே இருக்குங்க. சிலையை பார்த்துட்டு அடுத்து தியானலிங்கா இருக்கு. ஸோ தியானலிங்கா பார்க்க போகும்போது நடந்து போகலாம். இல்லை பேட்டரி கார்ஸ் இருக்கு, இல்லை மாட்டு வண்டிகள் இருக்கு. கண்டிப்பா இதை பார்க்கும்போது ரொம்பவே பழைய நினைவுகளுக்கு நம்ம போறோம். ஸோ இதை நீங்க யூஸ் பண்ணி நீங்க போகலாம்.
அடுத்து நம்ம தியானலிங்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பேக்ஸ் திங்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா டெபாசிட் பண்ணிட்டு போயிடணும். முக்கியமாக மொபைல் ஃபோன்ஸும் கொடுத்துட்டு போயிடணும். மொபைல் ஃபோன் இல்லாமல் நிம்மதியாக ஜாலியாக போயிட்டு வரலாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அங்கே ரெண்டு குளம் இருக்குங்க. ஆண்களுக்கு தனி, பெண்களுக்கு தனி. ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுந்த் அப்படின்னு இருக்கும், பெண்களுக்கு வந்து சந்திரகுந்த் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே ரெகுலராக இருக்கிறவங்க இந்த குளத்துல குளிச்சுட்டு தான் மெடிடேஷன் அங்கே பண்ணுவாங்க. நம்ம தியானலிங்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த குளத்துல குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ்ஷாக நம்ம போனோம், தியானலிங்காக்குள்ளே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப மைண்ட் வந்து ரெஃப்ரெஷ் ஆகும். ஸோ நிறைய யூசஸ் இருக்குங்க. தியானலிங்காவுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு நந்தி சிலை இருக்கும். தியானலிங்கா வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க யோகா சம்மந்தப்பட்டது, மனசு சம்மந்தப்பட்டது, எந்த ஒரு ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்டது கிடையாது அப்படின்றதுக்காக அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்மதமும் சம்மதம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் இல்லை, இது வந்து மதத்தை சார்ந்தது இல்லை, இது வந்து மனசை சார்ந்தது, யோகாவை சார்ந்தது, மெடிடேஷன் சார்ந்தது அப்படின்றதுக்காக இந்த கிறிஸ்துவர், முஸ்லீம், இந்து இதை சம்மந்தப்பட்ட மாதிரி அந்த மூணு சிம்பிள் வந்து போட்டிருப்பாங்க. தியானலிங்காக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின் ட்ராப் சைலண்ட் அப்படின்ற வார்த்தைக்கான அடையாளம் வந்து இங்கே தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதி இருக்கும், யாருமே பேச மாட்டாங்க, நடந்து போகிற சத்தம் கூட கேட்காது. இந்த டீச்சருங்கெல்லாம் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவாங்க இல்லைங்களா, மூச்சு வர சத்தம் கூட வெளியே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி இங்கே அவ்வளோ ஒரு அமைதி இருக்குங்க. இது வந்து யாருமே நமக்கு சொல்லித்தர மாட்டாங்க, பட் இங்கே வர்றவங்க எல்லாருமே அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. உண்மையாகவே மன அமைதி, மன நிம்மதி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வரலாம்.
Thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.